உணர்வுகளுக்காக ஒன்று கூடி இந்த உரிமை மாநாட்டில் உன்னதமாக இருக்கும் உத்தம நெஞ்சங்கள் ஓட்டுநர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அப்படியே ஒரு இரண்டு வருடங்கள் முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் எல்லாமே நிறைய போராட்டங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய துக்கங்கள், நிறைய துயரங்கள்லாம் கடந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓட ஓட உழைப்பவர்கள், ஓயாமல் இருப்பவர்கள், இடி என்றாலும் மழை என்றாலும் புயல் என்றாலும் அவர்களுக்கு வாகனம் தான் தாய் தந்தை. எத்தனை மலை பிரதேசங்களை கடந்து வந்திருப்பீர்கள், எத்தனை வழியை உணர்ந்து வந்திருப்பீர்கள். எல்லா துறைகளிலும் முப்பதாம் தேதியானால் வருமானம் கிடைக்கும். ஆனால் ஒரு ஓட்டுநர் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் கட்டிய மனைவிக்கு நீங்கள் கணவன், பெற்ற பிள்ளைக்கு நீங்கள் தந்தை. மொழி தெரியாது, இனம் தெரியாது, மதம் தெரியாது, காலம் கடத்தியது கிடையாது. மற்றவர்கள்லாம் வாகனத்தில் அமர்ந்து கொண்டிருப்பார்கள், சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த தருணத்தில் கூட உங்கள் மனைவி உங்களுக்கு அழைப்பார், என்னங்க அவசரமா போகணும், ஏதாவது காசு இருந்தா கொடுங்களேன், இல்லம்மா ட்ரிப்பு முடிஞ்சதும் நான் தரமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிய நாட்கள் உண்டு. பண்டிகை காலங்களில் மற்றவர்களெல்லாம் துணி எடுக்க செல்வார்கள். ஆனால் தன்னுடைய காக்கி சட்டையை அவுக்காமல் தன்னுடைய காக்கி சட்டையை மதித்து அந்த காக்கி சட்டை மூலமாய் சிந்தக்கூடிய வேர்வையில் தனது பிள்ளை குட்டிகளுக்கு புதுமணி துணிகளை எடுத்து தெரியும் உத்தம நெஞ்சங்கள் என்றால் இங்கிருக்கக்கூடிய ஓட்டுநர் சொந்தங்கள் தான். வாழ்க்கையில் நீங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த சமூகத்தை சேர்ந்து கார் ஓட்ட டிரைவர் வேணும், கடைக்கு போக டிரைவர் வேணும், எல்லாத்துக்கும் டிரைவர் வேணும். ஆனால் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் கேட்பது மக்கள் மத்தியில் மரியாதையை மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், அதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. பல நாட்கள்ல பல நாடுகள்ல எங்க பார்த்தாலும் ஓட்டுநர்கள் தான் இருக்காங்க. ஒரே ஒரு நாள் ஓட்டுநர் மட்டும், அதான் சொல்றேன்ல, ஒரே ஒரு நாள் ஓட்டுநர்கள் மட்டும் ஓடவில்லை என்றால் இந்த உலகமே ஓடாது. அதுதான் தெள்ளம் தெளிவான உண்மை. நிறைய பேர் எனக்கு அழைப்பு கொடுப்பாங்க, ரெண்டு மணி மூணு மணின்னு நிறைய டிரைவர்ஸ் எல்லாம் வந்து அழைப்பு கொடுப்பாங்க, ஆனா இது மாதிரி வீட்டுல சண்டைங்க அப்படின்னு. நான் ஏன் ஓட்டுநர்களுக்காக குரல் கொடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் இந்த தருணத்தில் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமூக வலைதளங்கள்ல என்னுடைய பதிவுகளை வந்து நான் பதிவு செய்யும் பொழுது ஒரு ஓட்டுநருடைய மகள் என்னிடம் வந்து என்னுடைய அலுவலகத்தில் இருக்கும்போது ஓட்டுநருடைய மகள் வந்து என்ன என்னுடைய தந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களை போய் பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லி என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தாங்க. அந்த அந்த பெண் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருந்தாங்க. அது நம்ம இளம் வயதுல அப்படின்னு வந்து நம்ம கொஞ்சம் நகைச்சுவையா கேட்கும் பொழுது, யாருமா உங்க அப்பா அப்படின்னு போ பார்க்கும் பொழுது கோவையை சேர்ந்த ஒரு அழகிய சகோதரன் மாரியப்பன் அப்படிங்கிற ஒரு சகோதரர், அவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களா என்னுடைய குரலை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு வாட்ஸ்அப் தளங்கள்ல. யாருன்னு கூட தெரியாது, நம்பர் சேவ் பண்ணி பார்த்தாதான் நம்ம குரூப்ல இருக்கிற நம்பர் நம்ம சேவ் பண்ணா கிடைக்கும். கடைசியில பார்த்தா அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாரு. இறந்த வாட்டி அந்த பொண்ணு டைரக்டா வந்து பார்த்தது, எனக்கு அம்மா கிடையாது, அப்பா இறந்து போயிட்டாரு, சித்தி சித்தப்பா இருக்காங்க, அவங்க வந்து கள்ளக்குறிச்சியில இருக்காங்க, அவங்க கள்ளக்குறிச்சியில இருக்காங்க, அங்க ஏதாவது சேர்த்து விட்டுருங்களான்னு சொன்னாங்க. நானும் சரி அப்படின்னு போய் பார்க்கும்போது அந்த தங்கைக்கு எதுவுமே கிடையாது. அந்த பெண்மணி பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து நல்ல மதிப்பெண், கல்லூரி இணையணும், டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டது. எங்கேயும் வழி இல்லையே, நம்ம கூட பொண்ணு தெரிஞ்சாதான் நம்ம தான் மீடியால இருக்குமே, பரபரப்பா போட்டுருவாங்களே அப்படின்னு அன்று முடிவெடுத்தேன். ஓட்டுநர் சமூகத்துக்காக, ஓட்டுநர் பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று. யாரென்று தெரியாமல் என்னுடைய ஓட்டுநர் கவிதைக்காக ரசிகனாகி அந்த மனிதர்கிட்ட நான் பேசியது கூட கிடையாது நண்பர்களே. ஆனால் அந்த தங்கச்சி இன்னைக்கு டாக்டர் முடிச்சு அவளுக்கு திருமணமும் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அப்படி அந்த பயணத்தை தொடங்கின இன்னைக்கு இந்த மாநாட்டில் வந்து நான் பேசுறேன். உண்மையாலுமே இந்த நிகழ்வுக்கு வந்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது, பெரும் நெகிழ்ச்சியாக இருந்தது. காலை முதல் எல்லாருமே ரொம்ப அற்புதமா, ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும், எத்தனையோ சங்கங்கள்லாம் இருக்காங்க, மாற்று சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாற்றுக்கும் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை மட்டும்தான், ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லை என்றால் அனைவருக்கும் தாழ்வுதான். அதனால எல்லாருமே ஒன்றுபட்டு கைகோர்த்து, இந்த இது மாநாடு கிடையாது, இது ஒரு குடும்ப விழாவா தான் நான் பாக்குறேன். இப்ப கூட நான் கேட்டேன், காக்கி சட்டையை கொடுங்க, காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு பேசுறேன், நான் சட்டை போட்டு பேச மாட்டேன். அதனால இங்க இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் பவுன்சர்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. இதே ஓட்டுநர்கள் தான் பவுன்சர் மாதிரி நிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவாங்க.